வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கடக ராசிக்காரர்களுக்கான நாளைய ராசி பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடக ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே நாளைய தினம் ரொம்ப புனிதம் மற்றும் ஆன்மீக யாத்திரையெல்லாம் மேற்கொள்வாங்க இல்லையா, அதுக்கான ஒரு உகந்த நாளாக தான் இருக்க போகுது. நீங்கள் நாளைக்கு ஏழைகளுக்கு உணவு அளித்தல் மற்றும் ஒரு சில தொண்டு நடவடிக்கைகள்லாம் செய்கிறது மூலயமா நன்மை பெற முடியும். ஓகேங்களா? அடுத்ததாக கடகராசிக்காரர்களுக்கான வேலை மற்றும் தொழில் பலன் நாளைய தினம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். உங்களோட பணி சம்பந்தமான ஒரு சில பயணம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது நாளைய தினம். முக்கியமான ஒர்க்லலாம் நீங்கள் கொஞ்சம் தாமதப்படுத்தாமல் சீக்கிரமாக செஞ்சு முடிக்கணும். ஓகேங்களா? உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை சீக்கிரமாக செஞ்சு முடிக்கிறது மூலயமா நன்மையை பெற முடியும். தொழிலில் நாளைக்கு முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். அடுத்ததாக கடகராசிக்காரர்களோட கடகராசிக்காரர்களுக்கான காதல் மற்றும் திருமண பலன் பற்றி பார்க்கலாம். கடகராசிக்காரர்களுக்கு நாளைய தினம் குடும்பத்தில் இருக்க பெரியோர்களோட மோதல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களோட மன அமைதியும் சரி, குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சியும் சரி பராமரிக்கணும்னா நீங்கள் அமைதியாக மேற்கொள்கிறது நல்லது. ஏட்டிக்கு போட்டியாக பேசாமல் கொஞ்சம் அமைதியாக இருந்தாவே குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வராது. அடுத்ததாக கடகராசிக்காரர்களோட பணம் மற்றும் நிதி நிலைமை பலன் பற்றி பார்க்கலாம். நாளைக்கு பண வரவை விட செலவு அதிகமாக இருக்க போகுது. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் கையில் இருக்க பணத்தை கவனமாக கையாளணும். பண வரவு கம்மியாக தான் இருக்கும். ஓகேங்களா? அடுத்ததாக கடகராசிக்காரர்களோட ஆரோக்கிய பலன் பற்றி பார்க்கலாம். நாளைய தினம் ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் மிதமான ஒரு ஆரோக்கியத்தோடு தான் இருப்பீங்க. தோல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப உங்களோட கழுத்தை ஸ்ட்ரெஸ் பண்ணாமல் ஒர்க் பாருங்கள். ஓகேங்களா? ஹெல்தி ஃபுட் சாப்பிட்டு ஹாப்பியாக இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.